வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஒரு சின்ன யோசனை எனக்கு வந்துச்சு. என்னன்னா, யூடியூப்பில் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் ஆகட்டும், ஷார்ட்ஸ் ஆகட்டும், லைவ் ஆகட்டும், பார்க்க யாருக்குமே பிடிக்கிறதில்ல. இதே வந்து மேக்கப் போட்டு ஸ்டுடியோவில் நின்று எடுத்து அழுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணி எல்லாம் பண்ண சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி படத்தையெல்லாம் ஓடி ஓடி பார்த்துட்டு மூக்கை சிந்தி சிந்தி போட்டுட்டு கண்ணீரை தொடச்சிட்டு எவ்வளோ ஃபீலிங்ஸோடு வீட்டுக்கு வர்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இதே போல் எம்ஜிஆர் படம் பார்த்தாலும் அப்படி தான். நம்ம தலைவர் எம்ஜிஆர் படம், இதே போல் ரஜினி படம் எல்லாம் பிடிச்சி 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 ஓடி ஓடி எல்லோரும் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வந்து யூடியூப்லேருந்து நம்ம போடுற ஷார்ட்ஸ் ஆகட்டும், வீடியோஸ் ஆகட்டும், லைவ் ஆகட்டும், அப்படி யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. ஏன்னா நம்மளை பார்த்தாலே எரிஞ்சு விழுவுறாங்க, கோவப்படுறாங்க. ஏன்னா பிடிக்கல, இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. வேலையே இல்லாமல் வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்காங்க, லைவ் போடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏதோ நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருந்துட்டு நமக்கு ஒரு வருமானம் தேடிக்கலாங்கிற ஒரு நப்ப ஆசையில் தான் அந்த மாதிரி நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், சரிங்களா? வேறு நம்ம படித்து டிகிரி படிக்கல, சரிங்களா? ஒன்றாவது ரெண்டாவது தான் படிச்சிருக்கிறோம் நாங்களாம், வேறு டிகிரியெல்லாம் படிக்கல. அதனால் ஏதோ ஒன்று நமக்கு கிடைக்காதா அப்படின்னு இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு ஏதோ மானிட்டேஷன் ஆகி பணம் கிடைக்காதா அப்படிங்கிற ஆசையில் தான் நாங்கள் போடுறோம். ஆனால் அதுக்கு காட்டுற ஆர்வம், சினிமாவுக்கு காட்டுறீங்க, நாடகத்துக்கு காட்டுறீங்க, அப்புறம் ஏதாவது காமெடிஸ் இதெல்லாம் பார்க்குறீங்க. அதே போல் இதுக்கும் கொஞ்சம் மனசு வச்சு இவங்க என்னதான் சொல்கிறாங்க, இவங்க என்னதான் பண்ணுறாங்க, இவங்க என்னதான் நடிக்கிறாங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. நீ இப்படி பேசுன, அப்படி பேசுன, நீ இப்படி பேசினா நல்லாயிருக்கும். என்ன ஒருத்தவங்க இப்போ சொன்னாங்க, நீங்கள் எல்லா வீடியோஸ்லேயும் சிரிக்கிறீங்க, சிரிக்காதீங்க, வாயை கட்டாதீங்க. நான் வந்து சரி நம்ம மூஞ்சி இப்படி பார்த்தா பிடிக்காது, ஏதோ பேசிட்டு கொஞ்சம் கடைசியில் இப்படி வச்சுட்டு அப்படின்னு சிரித்து முடிச்சிடுவேன். அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதனால் வந்து வியூவர்ஸ் போகிறதில்ல அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. எனக்காக ஒருத்தர் பேசுனாங்க, அதனால தான் இந்த வீ இந்த வீடியோவை நான் போடுறேன். அவங்க சொன்னாங்கன்னு தான் போடுறேன். அதனால் சும்மா சிரிக்கிற, சும்மா ஒரு இதுக்காக சிரிப்பேன். அப்படியாவது ஒரு கடைசியில் சிரித்து முடிச்சிட்டோம்னா இது ஒரு சும்மா தான் அப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு அப்படி பண்ணுவேன். ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எல்லாருக்குமே வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஓன் வீடியோஸ் கொடுங்க. சொந்தமாக நீங்களே உங்கள் முகத்தை காட்டி போடணும், நீங்களே பேசணும். நீங்கள் சமைக்கிறதை எடுத்து அப்படியே போடுங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்து இந்த நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் தான் அந்த கிச்சன் லைவ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஆரம்பித்தோம். சமைச்சு சமையல் காட்டுவாங்க, கிச்சன் சொல்லி போடுவாங்க, அது வேறு. சமைச்சு நாங்கள் என்னென்னது பண்ணணும்னு காட்டுவாங்க. நாங்கள் லைவாகவே காப்பி டீ வைக்கிறதுலேருந்து, பாத்திரம் விளக்குறதுலேருந்து, சமைக்கிறதுலேருந்து, சாப்பிட்றதுலேருந்து அங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம். அதுவும் கேட்பாங்க, இதையெல்லாம் போகிறீங்க பாத்ரூமில் இருந்து எடுத்து போடுங்க நல்லா சொல்லுவாங்க. எவ்வளவோ சொல்லுவாங்க. அத்தனையும் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
அதுக்கெல்லாம் அசர்றதில்லை. என்ன வேணால் எத்தனையோ கேள்வி கேட்பாங்க. நீ என்ன கலர் இது போட்டிருக்க, அது போட்டிருக்க, எதோ பேசுவாங்க. அத்தனையும் நாங்கள் டேக்கிள் பண்ணி தான் வந்திருக்கோம். எங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஆகி அஞ்சு மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு வந்து பணம் வரவெல்லாம் கம்மியாக தான் வருது. ஆறு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, மீறினா பதினஞ்சு ரூபா, அதிகம் மீறினா இருபது ரூபா. இதுக்கு மேலே எனக்கு வர்றதில்லை. இருபத்தி ரெண்டு டாலர் தான் எனக்கு இருக்குது. நூறு டாலர் ஆனால் தான் நம்ம பணம் எடுக்கிறதுக்கு எலிஜிபிள் ஆகும். அது ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதியே ஏதோ ஒரு குறிப்பிட்டிருக்காங்க, சரியாக தேதி தெரியல. அந்த தேதியில் தான் வந்து அவங்க வந்து போடணும். அந்த அந்த தேதியில் தான் அந்த பணம் எடுக்க முடியும் கூகுளில். அதனால் எனக்கு பணம் வந்தோன்னே நான் உங்கள்கிட்ட நான் என்ன அமௌண்ட் வாங்கியிருக்கேன்னு நான் காட்டுறேன், பேசுகிறேன், வீடியோ போடுறேன் மக்களே. அப்புறம் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி பரவ ஏதோ இவங்க வீட்டில் இருந்துட்டு இந்த வயசுக்கு இவங்கெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு சந்தோஷப்படுத்தி எங்களை பாராட்டுங்க, வாழ்த்துங்க. ஆனால் வந்து இது என்ன என்ன கேடு, இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணுறாங்க, அசிங்கமாக இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா அப்படின்னுலாம் கேட்குறாங்க. நாங்கள் என்ன திருடுறோமா, பொய் சொல்கிறோமா, தப்பு பண்ணுறோமா, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஏதோ நம்ம அவங்களுக்குள்ள திறமை காட்டுறோம். மேக்கப் பண்ணிக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுட்டு தலை சீவிட்டு தான் உட்காரணும்னு இல்லை. நார்மலாக நம்ம எப்படி இருக்கோமோ அது மாதிரி தான் நாங்கள் எப்போவுமே வீடியோ எடுப்பேன். சரி, மற்றவங்களுக்கு எப்படியோ பார்வைக்கு தெரியல, எத்தனையோ நக்கல் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படல. சொந்த பந்தமெல்லாம் நம்ம பேசாட்டி கூட நம்ம லைவை பார்க்குறது, நம்ம வீடியோஸ் பார்க்குறது, நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறது எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ எங்கள் மேலே ஒரு எண்ணம் இருக்குங்கிறது தானே பார்க்குறீங்க. பேசாட்டி கூட அவங்கள எப்படியாவது அவங்க என்ன எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு பார்த்துக்கணுன்னாவது இதில் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் அது நடக்குது, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நடக்குது. தூரம் இருந்துட்டு அப்படியே பார்த்துக்கிறது, பார்க்காத மாதிரி. நாங்களாம் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறோம். யார் யார் பண்ணுறா என்ன, யூடியூப்பில் எல்லாமே பதிவாகுது, ரெக்கார்ட் ஆகுது. அவங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க எல்லாமே கணக்கு ஒரு நாளுக்கு வரும். வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, வருஷம் ஒருக்கா யூடியூப்லேருந்து எடுத்து போடுறாங்க, சரிங்களா? அதனால் யார் பார்க்குறீங்கன்னு எங்களை நாங்களே ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். யார் எத்தனை லைக்ஸ் கொடுக்குறாங்க, யார் யார் எத்தனை லைக் பண்ணியிருக்காங்க, யார் எத்தனை கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க, உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் இத்தனை போயிருக்குது, இத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எல்லாமே யூடியூப் வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அதனால் யார் என்ன பண்ணாலும் எல்லாமே தெரியும் மக்களே. அதனால் நீங்கள் நல்லது மட்டுமே செய்யுங்க, நல்லது மட்டுமே நினைங்க. என்னோடய உறவுகள் நீங்களாம் பார்த்துட்ருக்கீங்க, பழிக்காதீங்க. நீங்களாம் படித்து மேதாவி டிகிரியை முடிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கலாம். நாங்கள் டிகிரி முடிக்கல, நாங்கள் கம்மியான படிப்பு தான் படிச்சிருக்கோம். வீட்டிலேருந்து எங்களுக்கு திறமை இருக்குது. இந்த அளவுக்கு வந்து உலகமே பார்க்குற மாதிரி எங்களுக்கு திறமை இருக்குது. அதனால் அந்த திறமையை நாங்கள் காட்டுறோம். நாங்கள் ஏதோ ஃபைட் பண்ணுற மாதிரி இதெல்லாம் நாங்கள் வீடியோஸ் போடுறோம். எத்தனையோ நக்கல் பண்ணுவீங்க, அதை பற்றி கவலைப்படுறதில்ல. நீங்களாம் பேச பேச தான் எங்களுடைய இது வளர்ச்சி அடையும், புரியுங்களா? அதனால் நான் கவலைப்படல. நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்கள், எதை பற்றியும் கவலை இல்லை. அது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கிண்டலும் கேலியும் போடாதீங்க.
தவறான கருத்துக்கள் கருத்துடாதீங்க, புரியுதுங்களா? பிடிச்சா மட்டும் பண்ணுங்கள், நான் வேணான்னு சொல்லலை. உங்களையெல்லாம் வேணான்னு சொல்கிறவங்களெல்லாம் பார்த்து கஷ்டப்படுத்தி பார்க்க வச்சு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி எங்களுக்கு தப்பான கருத்துக்கள் போட்டு எங்களை மனசை காயப்படுத்தாதீங்க, சரிங்களா? தப்பாக வந்து ஷேர் பண்ணுறது எல்லாத்துக்கும், இங்கே பாரு இப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க, இங்கே பாரு அதை பண்ணியிருக்காங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் யார் யாருக்கு ஷேர் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படல. நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ண பண்ண தான் நாங்கள் எங்கள் நாங்கள் வளர்ச்சி அடைவோம். நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா பேசுங்க, புரியுதுங்களா? தப்பாக நீங்கள் பேச பேச தான் நாங்கள் வளர்ச்சி அடைய முடியும். நீங்கள் ஆஹா ஓஹோன்னு சந்தோஷமாக சொன்னால் மட்டும் நாங்கள் சந்தோஷப்பட போகிறதில்ல, ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன எங்கள் ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் மாதம் மாதம் கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை. பேசுகிறவங்க கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை. அதனால் அந்த கவலையில் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு மிச்சமான நேரத்தில் நாங்கள் அதை ஒதுக்கி போடுறோம். அதுலேயுமே எங்கள் கை கால் போய் மன உளைச்சல் போய் மனுஷனுக்கு டென்ஷனு எத்தனையோ ச நாங்கள் பார்த்துட்ருக்குறோம், தெரியுங்களா? அதை மீறி தான் அது பண்ண முடியுது. அதனால் கவலையே இல்லை. நாங்கள்லாம் வந்து அதை பற்றி ஒன்றும் இல்லை. நீங்கள் எவ்வளோ ஏளனமாக பேசணுமோ பேசுங்க. பேச பேச தான் ஒரு ஒருத்தனை தப்பாக பேச பேச தான் அவன் மேலுக்கு வருவான். பார்த்தீங்களா யூடியூப்பில் ஒருத்தர், அது அது என்ன என்னமோ ஒரு பேர், அவர் கொண்டு தெருவோரம் உட்காந்துக்கிட்டு ரோட் காட்டில் உட்காந்துக்கிட்டு லெட்டர்களை எல்லாம் படிப்பார். படித்து படித்து கண்டபடியாக போட்டிருப்பாங்க, கண்டபடியாக பார்சல் அனுப்பியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து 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 அவர் மேலே வந்துட்டார். இன்னைக்கு சினிமா ரேஞ்சுக்கு போயிட்டார். அதுங்களா? பேர் மறந்துட்டேன், அவர் பேர் எனக்கு சீ கொஞ்சம் மறதி, அதனால் பேர் மறந்துட்டேன். நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்காங்க, தப்பாக பேசுவாங்க. அவன் தப்பாக பேசி பேசி அந்த ஆளை கண்டபடியாக பேசுவாங்க. இன்றைக்கி உச்சியில் நிற்கிறார் அவர், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் தவறாக பேச பேச தான் நாங்கள் வளர்ச்சி அடைய முடியும். தப்பாக பேசுங்க, தாராளமாக பேசுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி காட்டுங்க. எங்கள் வீடியோஸ் எல்லாம் காட்டி காட்டி எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். தப்பாகவே சொல்லுங்கள், ஒன்றும் கஷ்டம் இல்லை. நல்லா சொன்னாலும் சரி, நல்லா சொன்னால் நல்லா இருங்க, தப்பாக சொன்னாலும் நல்லா இருங்க, சரியா? அது கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பார். யாரையுமே தவறாக பேசக்கூடாது, தவறாக த தப்பாக நினைக்கக்கூடாது. அவங்க திறமையை அவங்க காட்டுறாங்க. நான்லாம் எத்தனையோ வீடியோஸ் பார்ப்பேன், எத்தனையோ பேர் பார்த்தேன். வியாபாரக்காரன் போனால் கூட பாவம் அவங்க இந்த நூறுரூவாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கடவுளே அவங்க நல்லா இருக்கட்டும், அது விற்று போகட்டும் அப்படி தான் நினைப்போம் மொழியை. பொறாமையெல்லாம் பட மாட்டோம். பொறாமப்படுறதோ ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது இதெல்லாம் கிடையாது. குடும்பத்தை கெடுக்கிறவங்க தாங்க நல்லா இருக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு நல்லா இருப்பாங்களோ தெரில. குடும்பத்தை கெடுத்துட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். இங்கே கெடுத்து அங்கே கெடுத்து இங்கே அதை சொல்லி இதை சொல்லி இவளால் தான் நான் கெட்டேன், இவளால் தான் நான் கெட்டேன், உன்னால் நீ கெட்டேன்னு எத்தனை பேசுகிறாங்க. ம் நல்லா இருக்கா? அடுத்த குடும்பத்தை கெடுத்து நீ நல்லா இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருப்ப. கீழே விழுந்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டீங்க. அடுத்தவங்கள தப்பாக பேசாதீங்க, அடுத்த குடும்பத்தை கெடுக்காதீங்க. அடுத்த குடும்பத்தை கெடுத்தீங்கன்னா கீழே விழுந்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டீங்க, சரியா? நாங்களாம் கஷ்டப்பட்டாலும் வீடு வீடாக சட்டிப்பானை கழுவுனாலும் வீடு வீடாக போனாலும் நாங்கள் திருடலை, தப்பான வழியில் போகல, அடுத்த குடும்பத்தை கெடுக்கலை. அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறவங்க முன்னேறவே முடியாது. முன்னேற மாதிரி இருக்கும். உளுந்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டீங்க, அதை பார்க்கறதுக்கு இருக்க மாட்டீங்க, அனுபவிக்கிறதுக்கு இருக்க மாட்டீங்க. அதனால் யாரையும் கெடுக்காதீங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன்.
யாரையும் கெடுக்காதீங்க. அடுத்தவங்களை நம்ம கெடுத்தா நமக்கு என்ன கிடைக்குது நினச்சி பாருங்கள். என்ன கிடைக்குது? அடுத்த குடும்பத்தை கெடுத்தா என்ன கிடைக்குது? இங்கே நல்லது மாதிரி நடிக்கிறது, அங்கே நல்லது மாதிரி நடிக்கிறது, இங்கே எதை சொல்லவும் அதை சொல்லவும், என்ன பழக்கம் அது? ஓப்பனாக பேசுங்க. எனக்கு இது பிடிக்கல உங்கள்கிட்ட, இது பிடிச்சிருக்குது பரவாயில்ல, பிடிச்சா பேசுங்க, பிடிச்சா பழகுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. யாரையும் தூசணமாக நினைக்காதீங்க, பேசாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் மனசு மன உளைச்சலாகி தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? நான் எதுக்காக போட வந்தேன்னா, அந்த அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி இப்போ நடிகர்கள்லாம் அந்த பெரிய பெரிய சினிமா வீடியோஸு நாடகம் இதெல்லாம் வந்து எவ்வளோ ஆர்வமாக மக்கள் பார்க்குறாங்க, நம்ம போடுறது யார் பார்க்குறான்னு கேட்குறாங்க. அதனால தான் இத்தனை பேசிகிட்டு இருக்கேன். எல்லாரோடைய வீடியோக்களையும் பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏளனமாக பேசாதீங்க. முதல்ல அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ, அவங்கவுங்களுக்கு என்ன தகுதி இருக்குதோ அதைத்தான் செய்வாங்க. சரிங்களா? எல்லாம் நல்லா இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. கீழே உளுந்தீங்க எந்திரிக்க மாட்டீங்க, ஜாக்கிரதை. நான் எச்சரிக்கை பண்ணுறேன். ஏன்னா இதை பார்த்துட்டு இருக்க என் உறவுகளாகட்டும் மற்றவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, எங்களை ஏளனமாக நினச்சிங்க, ஏளனமாக பேசுனீங்கன்னா கடவுள் கொடுப்பாரு, வாங்கிக்கிங்க. நிறையா கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க. எந் உளுந்தா எந்திரிச்சு எழுப்பி விட்ற ஆள் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஜனங்களை வெறுக்காதீங்க, வெறுத்து வெறுக்காதீங்க யாரையுமே. ரொம்ப மனசு கஷ்டமாகுது. வெறுத்து வெறுத்து வெறுக்க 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 பண்ணுறது என்ன மனுஷங்க? இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு காணோம். இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கிறது நினைக்கவே நினைக்காதீங்க. நிலை இல்லாதது, நிலையில்லாத வாழ்க்கை. இப்படியே நான் இருப்பேன், நான் உங்கள்கிட்ட எல்லாம் வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னாலும் நான் சொல்ல மாட்டேன். நம்ம நிலைமை மாறும், இதுவும் கடந்து போகும். இந்த வயது, இந்த மு இந்த தோற்றம் மாறும், கண்டா மற்றவங்களுக்கு பிடிக்காம போகும், எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதனால் இப்படியே இருப்போம் நம்ம. ஆஹா ஓஹோனாலும் நினச்சிடாதீங்க. அப்படியே கடவுள் அள்ளி போட்டுருவார் நிறையா, பார்த்துக்குங்க. யாரையும் தப்பாக நினைக்காதீங்க, யாரையும் தப்பாக பேசாதீங்க. தவறாக பேசுனீங்க பின்னால் பலன் உண்டு. சேர்த்து வச்சிட்டு இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கங்க, பாவத்தை சேர்க்குறீங்கன்னு நினச்சிக்கங்க. அடுத்த குடும்பத்தை கெடுத்தா என்ன நடக்கும்? பாவம் மூட்டை கட்டுனீங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்னு நினைப்பீங்க, உளுந்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டீங்க, தூக்கி விட ஆள் இருக்காது. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவிச்சுட்டேன் நான். நான் யாருக்கும் எந்த தப்பும் பண்ணல. என் கையில் என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் நான் பண்ணிட்டேன். சரிங்களா? அதனால் நான் யாருக்கும் பயப்படல, தப்பு பண்ணலை, திருடலை. எனக்கு எங்கள் குடும்பத்துக்காகட்டும் எங்கள் எங்களையாகட்டும் யாராவது மட்டமாக பேசுனாங்க அப்படின்னா கடவுள் நிறைய கொடுப்பாரு சொத்து, வாங்கிக்கோங்க. எங்கள் பாவங்கள்லாம் அவங்களுக்கு போகட்டும், எங்களை பேசுகிறவங்களாம் அவங்க எங்கள் பாவங்கள்லாம் அவங்களுக்கு போகட்டும், அவ்வளோதான். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சாமி. இந்த மன உளைச்சலோட ஏதோ ஒன்று பாதிச்சிருக்குது எனக்கு. அதனால் நான் இதை வந்து பேசியிருக்கேன். இது பிடிச்சிருந்தால் முழுமையாக இந்த வீடியோஸ் பூரா கேளுங்க. ஒரு பத்து நிமிஷம் எனக்காக ஒதுக்கி பாருங்கள், கேளுங்க. அப்போ உங்களுக்கு புரியும் ஏன்டா இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. சரி மக்களே, இதை இத்துடன் இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். வாழ்க வளமுடன். யூடியூப் வாழ்க வளமுடன்.